அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நான் ஒரு நாள் சொர்க்கத்துக்கு சென்றேன். அங்கே சில காட்சிகளை கண்டேன். நான் பார்த்தவர்களில் ஒருவர் ருமைசா என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். சொர்க்கத்தில் அந்த ருமைசா பெண்மணி இருப்பதாக எனக்கு காண்பிக்கப்பட்டது. அவர் சொர்க்கத்திற்குரியவர் என்கின்ற நன்மாராயத்தை, சுப செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். யார் அந்த ருமைசா? இவர்களின் வரலாற்றில் அப்படி சொர்க்கத்தை இவர்கள் பெறுவதற்கான முக்கிய காரணமாக எது அமைந்திருக்கிறது? வாருங்கள், இந்த தியாக பெண்மணியின், இந்த உயர்ந்த நற்குணங்களுக்கும் பண்புகளுக்கும் சொந்தக்கார இந்த பெண்மணியின் வரலாற்றை பார்ப்போம், படிப்பினைகள் பல பெறுவோம். உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் தெரியும் அனஸ் பின் மாலிக் என்கின்ற நபித்தோழரின் பெயர். ஹதீதுகளின் அறிவிப்புகளிலே முதன்மையான சஹாபாக்களின் பெயர்களில் வரிசையில் தவிர்க்க முடியாத இடத்தை பெற்றவர் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த அனஸ் இப்னு மாலிக் என்ற சஹாபியை பெற்றெடுத்த ஒரு பாக்கியமான பெண்மணிதான் ருமைசா. இவர்களைத்தான் வரலாறு உம்மு சுலைம் என்கின்ற பெயரிலே அடையாளப்படுத்துகிறது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் தோழர்களிலே முக்கியமானவர்கள் முக்கியமானவர்கள் எந்த அளவுக்கு என்றால், பெருமானாரோடு பத்து ஆண்டு காலம் பணிவிடை செய்தவர்கள், நபியோடேயே இருந்தவர்கள், ஊரிலும் வெளியூரிலும் பயணத்திலும் எல்லா நாளும் இருந்தவர்கள். பெருமானாரின் வருகையை பற்றியும் அவர்கள் இந்த உலகத்தை விட்டு பிரிந்ததை பற்றியும் இவர்கள் விவரித்ததை போன்று வேறு எந்த சஹாபியும் விவரிக்கவில்லை. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு சொல்வார்கள், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவிற்குள் வந்த அந்த நாள் எங்களின் உலகத்தில் வாழ்க்கைக்கு அர்த்தம் கிடைத்த நாள். அல்லாஹ் லஹு குல்லு ஷை. நபிகள் மதீனாவுக்குள் வந்தார்கள். இருந்த மதீனா பேரொளிமிக்கதாக மாறியது. பேரொளியின் பிறப்பிடமாக மதீனா மாறியது. காரணம், நபிகள் வந்தார்கள். அதே நபிகள் இந்த உலகத்தை விட்டு கண்மூடினார்கள், இறையழைப்பை ஏற்றார்கள். அந்த நாள் எங்களுக்கு எப்படியான நாளை தெரியுமா? அன்றைய நாள் இருந்த ஒளி எங்களுக்கு அணைந்து இருளில் நாங்கள் தத்தளிக்கப்பட்டு விட்டோம். இருளில் நாங்கள் சிக்கி தவித்ததை சவி தவித்ததை போன்று உணரினோம் உணர்ந்தோம். எங்களுக்கு வெளிச்சம் இருந்தாலும் நபிகள் இல்லை என்பதனாலே இருளை போன்றே எங்களுக்கு தெரிந்தது என்று அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு சொல்வார்கள். அவ்வளவு தூரம் நபியின் நேசத்தையும் பாசத்தையும் அவர்கள் முழுமையாக பெற்றவர்கள். அந்த நேசபாசம் கிடைப்பதற்கு மூலதன காரணமாக இருந்தவர்கள் அவர்களை பெற்ற தாய் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. வரலாற்றில் இவர்களுக்கு மிகச்சிறந்த இடம் உண்டு. முக்கியமாக இவர்களின் வரலாற்றில் ரெண்டு செய்தியை மட்டும் பார்க்கிறோம். அதிலும் குறிப்பாக இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களுக்கு ஈமானிய நெஞ்சுரத்தையும் இஸ்லாத்தின் மீது மிகச்சிறந்த பிடிப்பையும் எந்த ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டாலும் எல்லாவற்றுக்கும் மேலாக அழகு, கவர்ச்சி, வார்த்தைகளில் வார்த்தை ஜாலங்களால் உள்ளத்தை கவரக்கூடிய சில வேஷ வேஷதாரிகளின் பேச்சு, இதெல்லாவற்றையும் கடந்து ஈமான் தான் எங்களுக்கு பெரிது என்கின்ற நம்பிக்கையை, மிகச்சிறந்த அந்த எண்ணத்தை தருகிற ஒரு நிகழ்ச்சி உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. அவர்களை நிக்காஹ் செய்வதற்கு மதீனாவில் பல ஆண்கள் போட்டி போட்டார்கள். ஆனால் யாருக்கும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இடம் கொடுக்கவில்லை, மன மனதை பறிகொடுக்கவில்லை. அந்த வரிசையில் அபூ தல்ஹா என்ற ஒரு செல்வந்தரும் நின்றார். நல்ல பெரிய செல்வாக்கு, ஊரில் முக்கியத்துவம் வாய்ந்த குடும்பத்தில் பிறந்தவர், நல்ல வசதி வாய்ப்பு, பொருளாதார நிலையை அடைந்தவர். இவர் வந்து உம்மு சுலைம் ரலியல்லாஹுவை நிக்காஹ் செய்து கொள்ளணும், அவங்கள மனம் முடிச்சு கொள்ளணும்னு ஆசைப்பட்டார். வந்து ஒரு நாள் கேட்கவே செய்து விட்டார், உங்களை நான் மனம் முடிச்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னார்கள், மனமுடித்து கொள்ளலாம், ஆனால் நான் உங்களிடத்தில் எதிர்பார்ப்பது நீங்கள் இந்த சத்திய இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் ஒரு இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு பெண்மணி, முகம்மது நபியை இறை தூதராக கொண்டிருக்கிறேன். இறைவேதமாம் அல் குரானை நான் அல்லாஹுவின் வார்த்தைகள் பேச்சுகள் என்று நம்புகிறேன். ஏக இறைவன் அல்லாஹ் மட்டும்தான் என்று உரத்த குரலில் சொல்கிறேன். என் மனதால் அதை நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். இந்த வட்டத்திற்குள் நீங்களும் வந்துவிட்டால் நீங்களும் நானும் சேர்ந்து வாழலாம், வாருங்கள் என்று அழைப்பு கொடுத்தது. அவர் நினைச்சாரு, வேற ஏதோ தட்டி கழிக்கிறதுக்காக வேண்டி இந்த அம்மா அப்படி சொல்றாங்க போல தெரியுது, நிறைய காசு பணத்தை நம்மள்ட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்க போல தெரியுது, ஏன்னா நல்ல செல்வ குடும்பத்தில் உள்ள ஆள் நம்ம வேற, எனவே நிறைய காசு பணத்தை எதிர்பார்த்து தான் இப்படியான ஒரு ஒரு நெருக்கடியை வைக்கிறாங்க அப்படின்னு அபூ தல்ஹா நினைத்தார். நினைத்து விட்டு அதை உடனடியாக வாயால் கேட்டும் விட்டு விட்டார். என்ன, மஞ்சளும் வெள் வெள்ளையும் தானே உங்களுக்கு வேண்டும் அப்படின்னு கேட்டார். மஞ்சளும் வெள்ளையும் என்றால் என்ன அர்த்தம்? தங்கமும் வெள்ளியும் தானே உங்களுக்கு தேவை, எவ்வளவு வேண்டுமோ நான் தருகிறேன், எவ்வளவு தர்றதுக்கும் தயார். நீங்க அதை காரணம் காட்டி வேற எதையோ சொல்லி நீங்க தட்டி கழிக்க வேண்டாம், உங்களை நான் நிக்கா செய்யணும். ஏன்னா மதீனாவில் இருக்கிற பெண்களில் தலை சிறந்த பெண்மணி என்ற பெயரை உம்மு சுலைம் பெற்றிருந்தார்கள்.
மட்டுமல்ல, ஒழுக்கத்திலும் நற்பண்புகளிலும் நன்னடத்தையிலும் சிறந்த இடத்தை உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா பெற்றிருந்தாங்க. எனவே அபூ தல்ஹாவுக்கு அந்த சம்பந்தத்தை, அந்த ஒரு தொடர்பை விடுவதற்கு மனசில்லை. எவ்வளவு நாளும் தர்றேன், எவ்வளவு தங்கம் வேணும், எவ்வளவு வெள்ளி வேணும், எவ்வளவு காசு வேணும் அப்படின்னு கேட்டார். உடனே உம்மு சுலைம் உலகத்தில் எந்த பெண்ணும் அதுவரை சொல்லாத, அதற்கு பிறகும் யாரும் சொல்ல துணியாத ஒரு வார்த்தையை சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? அல்லாஹ் மீது ஆணையாக சொல்கிறேன் அபூ தல்ஹா, நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதாக எனக்கு உறுதி கொடுத்தால், சம்மதம் தெரிவித்தால், எனக்கு நீங்கள் திருமணத்துக்கு தரக்கூடிய மஹர் என்கின்ற அந்த மணக்கொடையை எனக்கு தரவே வேண்டாம். நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சம்மதம் தெரிவிங்கள். அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகிற அந்த சம்மதத்தையே என்னுடைய மணக்கொடையாக ஆக்கி உங்களுக்கு நான் கழுத்தை நீட்டுகிறேன். உங்கள் துணையாக நான் வருகிறேன், சம்மதம் தெரிவிக்கிறேன். எனக்கு மகருன்னு சொல்லி எதுவும் வேண்டாம், எனக்கு மக மணக்கொடை என்று எதுவும் தர வேண்டாம். நம்முடைய பாஷையில் சொன்னால் குண்டுமணி அளவு தங்கம் கூட வேண்டாம், ஒத்த ரூபா பைசா வேண்டாம். நீங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்க, அது எனக்கு போதும். அந்த ஒரு உறுதி மட்டும் எனக்கு போதும், வேறு எதுவும் எனக்கு தேவையில்லை என்று ஹஜரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொன்னவுடன் அபூ தல்ஹாவிற்கு சரியாகப்பட்டது. இவர்கள் உறுதியோடு இருக்கக்கூடிய இந்த சத்திய மார்க்கம் நிச்சயம் உண்மையாகத்தான் இருக்கும். ஏனென்றால் காசுக்கும் வசதிக்கும் செல்வாக்கிற்கும் உல்லாசமான வாழ்க்கைக்கும் பணியாதவர்கள் யாராகத்தான் இருக்க முடியும்? வசதி வாய்ப்பு மிக்க ஒரு குடும்பம், நல்ல செல்வ செழிப்பில் உச்சத்தை தொற்றிருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவரை கணவனாக ஏற்றுக்கொள்வதற்கு எந்த பெண்தான் அந்த வரனை தட்டி விடுவாள்? ஆனால் ஒரு பெண் அதையும் தட்டிவிட்டு ஒரு துளி அளவு கூட உங்கள் பணத்தில் பணத்தில் செல்வத்தில் எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், அது போதும் என்று சொல்லுகிறாள் என்றால், அப்ப அந்த சத் அந்த மார்க்கம், அந்த வழி உண்மையானதாக இருக்கும் என்று நம்பி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். அபூ தல்ஹா உம்மு சுலைமுக்கு இடையில் திருமண பந்தம் ஏற்படுகிறது. அல்லாஹ் அவர்களின் வழியாக ஒரு முன்மாதிரியான கணவன் மனைவியாக வாழ்வதற்குரிய ஒரு சிறந்த பாடத்தை உலக மக்களுக்கே அல்லாஹ் கொடுத்தான். இன்றைய காலகட்டத்தில் வாழக்கூடிய பெண்கள் கவனப்படுத்தி பார்க்க வேண்டிய மிக சிறந்த அம்சம் உம்மு சுலைம் ரதியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கையிலிருந்து வெளிப்பட்டிருக்கிறது. இன்று சின்ன சின்ன வார்த்தைகளுக்கு மயங்கி சின்ன சின்ன விஷயங்களுக்காக தங்களை மொத்தமாக பறிகொடுக்கக்கூடிய, தங்கள் குடும்பத்தை இழக்கக்கூடிய, தன் பெற்றோரை உதறி தள்ளக்கூடிய, வளர்த்து ஆளாக்கி படிக்க வைத்து நல்லது கெட்டதை சொல்லிக் கொடுத்து குடும்ப பாரம்பரியத்தை சொல்லிக் கொடுத்து எல்லாவற்றுக்கும் மூலதனமாக இருந்த குடும்பங்களையும் உறவுகளையும் இது எல்லாவற்றுக்கும் மேலாக உயிரை விட மேலாக இருக்கக்கூடிய தாங்கள் ஏற்றுக்கொண்டிருந்த சத்திய இஸ்லாத்தையும் ஒரு நிமிட பொழுதில், ஒரு சணப்பொழுதில் தூக்கி வாரி எறிந்துவிட்டு, இதெல்லாம் எனக்கு பெரிது கிடையாது, நான் காதலித்த காதலன்தான் எனக்கு வேண்டும், அவன் எந்த மதத்தைச் சேர்ந்தவனாக இருந்தாலும் எனக்கு பரவாயில்லை, அவன் எந்த கொள்கைக்காரனாக இருந்தாலும் எனக்கு பரவாயில்லை, அவனோடு நான் வாழ வேண்டும், என் மனதை நான் அவனிடத்தில் பறிகொடுத்து விட்டேன், எனவே எங்களுடைய காதலுக்கு முன்னால் என்னுடைய தாயோ தகப்பனோ சகோதரனோ உறவுகளோ ஊரோ ஜமாத்தோ ஏன் நான் கொண்டிருக்கக்கூடிய ஈமானோ வந்து குறுக்கிட்டாலும் இதையெல்லாம் நான் தூக்கி கடாசி எறிந்துவிட்டு என் காதலை இதனைதான் கைபிடிப்பேன் என்று பதறிக்கொண்டு துடித்து கொண்டு ஓடுகிற நபர்களுக்கு இந்த உம்மு சுலைமின் வரலாறு மிகச்சிறந்த பாடம். அவ்வளவு பெரிய செல்வந்தர், செல்வாக்கு மிக்கவர், ஊரில் உல அந்த காலகட்டத்தில் பெரிய வசதிக்கும் அழகிற்கும் குடும்ப பாரம்பரியத்திற்கும் செல்வாக்கிற்கும் பெயர் போனவர் அழைக்கிறார். உம்மு சுலைம் சொன்னார்கள், இதுவெல்லாம் எனக்கு என் இறைவனுக்கு முன்னால் ஒன்றுமில்லை, எனக்கு ஈமான் தான் பெரியது, அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா, நான் உங்களுக்கு மனதோடு சம்மதம் தெரிவிக்கிறேன் என்று சொன்னார்கள். எனவே இது உம்மு சுலைமின் வாழ்க்கையில் முதல் பாடம். அதே போன்று அவர்கள் வாழ்க்கையில் மிக முக்கியமான பாடமாக அல்லாஹுவிற்காக வேண்டி எதையும் சகித்துக் கொள்வார்கள். எவ்வளவு பெரிய துன்பங்களையும் துயரங்களையும் ஏற்றுக்கொள்கிற கோள் கொள்கிற அந்த பக்குவம், அந்த திடகாத்திரம் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியிருந்தான். கணவன் மனைவி வாழ்க்கை சிறப்பாக நகர்கிறது. வெளியூர் போயிருந்த கணவன் இவர்களுக்கு வல்ல அல்லாஹ் சிறந்த ஒரு ஆண் குழந்தையை கொடுத்திருந்தான். அந்த குழந்தை வெளியூர் போயிட்டு வரக்கூடிய அந்த இடையில அந்த குழந்தை இறந்து போயிருது. அந்த குழந்தையை நல்லா குளிப்பாட்டி கஃனிட்டு ஒரு ஓரத்திலே வைத்து விட்டார் உம்மு சுலைம். வந்த கணவன் பிள்ளை எங்கே என்று கேட்கிறார். முன்னால் இருந்ததை விட இப்பொழுது பிள்ளை மிகச்சிறப்பாக இருக்கிறார் என்று சொல்லிவிடுறாங்க. சொன்ன பின்னாடி களைப்பில் வந்த கணவ கணவனுக்கு நன்றாக உணவு சமைத்து பரிமாறி அந்த கணவனை வயிறை குளிர வைத்தது மட்டுமல்லாமல் அன்றைய பொழுது தன்னை முழுவதுமாக அலங்கரித்து கொண்டு தன் கணவனுக்கு தன்னை அர்ப்பணிக்கிறார். அன்றிரவு இருவர்களுக்கும் இடையிலே இணக்கமான தாம்பத்தியம் ஏற்படுகிறது.
சந்தோஷத்திற்கு பிறகு அந்த கணவனிடத்தில் விவரத்தை சொல்கிறார். உங்களிடத்தில் ஒரு பொருளை யாராவது அமானிதமாக கொடுத்து திரும்ப வந்து அந்த கேட்கக்கூடிய நபர் அந்த பொருளை கேட்டால் நீங்கள் கொடுக்க மாட்டேன் என்று சொல்வீர்களா? அது எப்படி சொல்லுவேன்? உரியவர் கேட்டால் கொடுத்துத்தானே ஆக வேண்டும், அதற்கு மறுப்பு தெரிவிப்பதற்கு என்ன இருக்கிறது என்று கணவன் சொன்னார். இதை க இந்த விஷயத்தை உள்வாங்கிக் கொண்டு மறுபடியும் மனைவி உம்மு சுலைம் சொன்னார்கள், அப்படி என்றால் அபூ தல்ஹா பொறுமை காத்து கொள்ளுங்கள், உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் ஒரு பிள்ளை தந்தான், அந்த பிள்ளை கொடுத்தவன் அவன், கொடுத்தவனே அந்த பிள்ளையை வாங்கி கொண்டான் என்று சொன்னார்கள். அப்படியே பதறி போய்விட்டார், அதிர்ச்சிக்குள்ளாகிவிட்டார். என்ன இப்படி இந்த நேரத்தில் இப்படி ஒரு செய்தியை சொல்கிறாய், குண்டை தூக்கி போடுறிய, இப்படியான விஷயத்தை சொல்றிய, என் அன்புக்கும் என்னுடைய பாசத்திற்கும் உரிய என் பிள்ளையை பறிகொடுத்து விட்டேனா என்று பதறி துடித்து கொண்டு அப்படியே அழுதார். மறுநாள் காலையில் விஷயத்தை போய் நபியிடத்திலே சொன்னார். இப்படி ஊருக்கு போயிட்டு வந்தேன், இந்த கேப்பில் இப்படி நடந்து போச்சுன்ற செய்தி என்று இப்பதான் சொன்னாங்க என்று செய்தி சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ் நேற்றிரவு நீங்கள் கூடிய உங்கள் தாம்பத்தியத்திலே அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும் என்று துவா செய்தார்கள். அந்த குழந்தையை இழந்த இழப்பை எப்படி வெளிப்படுத்தினார்கள் பார்த்தீர்களா? இழப்பு என்பது தாங்கிக் கொள்ள முடியாததுதான். ஆனாலும் கூட அவர்கள் வெளிப்படுத்திய ஈமானிய வார்த்தையை பாருங்கள். கொடுத்தவன் அல்லாஹ், அவனே கேட்கிறான். அந்த நேரத்தில் பதில் பேசுவதற்கு நமக்கு நமக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது? கேட்டால் கொடுத்து விட வேண்டியதுதானே. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்தார்கள், பாரக்கல்லாஹு ஃபீ காபிரி லைலத்திகுமா, உங்கள் நேற்றைய இரவில் அல்லாஹ் பரக்கச் செய்யட்டும் என்று துவா செய்தார்கள். அல்லாஹ் அதே போன்ற சிறந்த குழந்தையை, ஆண் குழந்தையை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான். அந்த குழந்தைக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் பெயர் வைத்தார்கள் அப்துல்லா என்று. அந்த பிள்ளைக்கு பிறந்த பிள்ளைகள் எல்லாம் குரானில் மார்க்கத்தில் மிகப்பெரிய விற்பனர்களாக அல்லாஹ் ஆக்கி தந்தான். காரணம் நபியினுடைய துவாவின் பரக்கத் என்றார்கள். ஆக தனக்கு ஏற்படக்கூடிய சோதனையில் கஷ்டங்களில் எப்படி ஈமானிய வெளிப்பாடு வந்தது? எனக்கு கண்ணு, எனக்கு நான் நல்லதானே இருக்கிறேன், எவ்வளவு இபாதத் செய்கிறேன், போட்ட முசல்லாவை இருக்கிறதே இல்லையே, தஸ்பியை பிடிச்சா உருட்டிக்கிட்டே இருக்கிறேனே, எவ்வளவு தக்குவாவாக இருக்கேன், எவ்வளவு தஹஜ்ஜுத் தொழுகிறேன், எவ்வளவு நான் சதக்கா செய்கிறேன், எனக்கு ஏன் இந்த சோதனை, எனக்கு ஏன் இந்த கஷ்டம் என்றெல்லாம் அவர்கள் புலம்பி தவிக்கவில்லை. அல்லாஹ் கொடுத்தான், கேட்டவன் கொடுத்தவன் கேட்டால் கொடுத்து விட வேண்டியதுதான் என்ற ஈமானிய பாடத்தை உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்கிறார்கள். ஆக இப்படியான மிகச்சிறந்த வரலாற்றுக்கு சொந்தக்கார பெண்மணி அன்னை உம்மு சுலம் உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் வரலாற்றிலிருந்து வல்ல அல்லாஹ் நமக்கும் சிறந்த பாடத்தை தரட்டும். முன்மாதிரியான பெண்களின் பட்டியலிலே நம்மையும் அல்லாஹ் சேர்க்கட்டும். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.